வணக்கம். நிழலாய் வருவேன். திகில் நிறைந்த விறுவிறுப்பான மர்மத்தொடர். அத்தியாயம் பதினேழு. சாம்சனின் டைரியிலிருந்து. நான் ஒருமுறை செய்த தவறை மறுமுறை செய்வதில்லை. ஒருமுறை இழந்ததை மறுமுறையும் இழப்பதில்லை. ஒருமுறை நான் தவறு செய்யும் போது எதிரி புத்திசாலி, இரண்டாம் முறையும் அதே தவறு நடந்தால் எதிரி புத்திசாலி இல்லை, நான் தான் முட்டாள். நான் முட்டாளா புத்திசாலியா? குப்தா சோமன் நம்பியாரை பொறுத்தவரை நான் முட்டாள்தான். மீனாவுக்குள் கண்ணை கரித்தபடி இருள் வந்து சூழ்ந்தது. சுதாரிக்க கூட அவகாசம் இல்லாதபடி கீழே விழுந்தாள். படுக்கையில் இருந்தபடியே பதறுகிறார் குப்தா. அம்மாடி அம்மாடி, என்னாச்சு? எனக்கு தெரியும் இப்படியெல்லாம் நடக்கும்னு. இந்த லெட்டரை நான் காட்டியிருக்க கூடாது, காட்டியிருக்கவே கூடாது. படுக்கை நிலையில் பதறுகிறார் குப்தா. நெஞ்சில் வலியின் சிலிர்ப்பு. சாப்பிட்ட மாத்திரை மருந்துகளின் வீரியத்தை மீறி ரத்தம் உடம்பில் பேயாட்டம் ஆடியது. பேசக்கூட முடியாமல் போனது. கை கால்களை வெட்டி இழுத்து கொண்டு துடிக்கத் தொடங்கியவருக்கு நல்ல வேளையாக ஓடி வந்து கை கொடுத்தாள் அமலா. அப்பா என்னாச்சு? மீனா வேற மயங்கி கிடக்காளே. பேச்சோடு பேச்சாக முதலில் அந்த கிழட்டு மனிதரிடம்தான் ஓடினாள். ஆசிரமத்து வாழ்வில் எவ்வளவோ அனுபவங்கள், அதில் ஒன்றுதான் முதலுதவி. அது இப்பொழுது அவளுக்கு கை கொடுத்தது. அருகில் கிடந்த மாத்திரை குப்பியில் ஒரு மாத்திரையை துழாவி எடுத்து குப்தா வாயில் வைத்து திணித்து தண்ணீரை ஊற்றிவிட்டு மீதி தண்ணீரை மீனா முகத்தில் தெளிக்க மீனாவிடம் மயக்கம் மெல்ல விலக ஆரம்பித்தது. சுதாரித்து எழுந்தவள் எதிரே பதட்டமாய அமலா, மீனா, அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் மாத்திரை கொடுத்துட்டேன், நம்ம குடும்ப டாக்டரை கூப்பிடணும், அவர் நம்பர். அமலாவின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் மீனா அப்படியே வாரி சுருட்டி கொண்டு எழுந்தாள். தொலைபேசியை நோக்கி பாய்ந்தாள். மறுமுனையில் டாக்டரை பிடித்தாள். அவர் வரும் முன் மயங்கி கிடக்கும் குப்தாவை நெருங்கி அவரை அள்ளி மடியில் போட்டுக்கொண்டாள். இவ்வளவு கலேபரங்களுக்கும் காரணமான அந்த கடிதம் கீழே ஒரு ஓரமாக கிடந்தது. இப்போது அது அமலா கையில். அமலா அதை படித்துவிட்டு எதுவும் புரியாமல் சற்றே குழம்பி நிற்க மீனாவின் பிடியில் குப்தா முனகத் தொடங்கினார். அப்பா அப்பா என்று விசும்பி அழுதாள் மீனா. மீனா, என்ன நடந்துச்சு? அப்பாவுக்கும் உனக்கும் என்ன வந்துச்சு? ஏன் ரெண்டு பேரும் இப்படி புதிர் மாதிரி நடந்துக்கிறீங்க? இந்த கடிதம் வேற என்ன குழப்புது. இடையிடும் அமலாவை பார்த்து அந்த கடிதத்தை பிடுங்கினாள் மீனா. அக்கா, இதுதான் எல்லாத்துக்கும் காரணம். கல்யாணம் எங்க எதிரியோட கையாளாம். யார் அந்த சாம்சன்கிறவன் தான் அப்பாவுக்கு எதிரியா? ஆமா, உன்னால இதை நம்ப முடியுதா? எதை? கல்யாண் இப்படி துரோகியா இருப்பாரா? என்னால நம்ப முடியல. அந்த தம்பி முகத்தை பார்த்தாலே ஒரு வகை சாந்தமும் அடக்கமும் தெரியுதே. அது கையாள்னா என்னால நம்ப முடியல. ஆனா அப்பா நம்பி இருக்காரு. அப்பா அவ்வளவு சுலபமா எதையும் நம்புறவர் கிடையாது. அவரே நம்பினதால தான் எனக்கும் என் அத்தை மகன் ஞானசேகருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க நாள் வேற குறிச்சிருக்காரு. இந்த லெட்டர் அப்பாவுக்கு எப்படி கிடைச்சது? அந்த கேள்விக்கு விடை கிடைக்காமல் குழம்பும்போது வாசல் பக்கம் போர்டிகோவில் கார் வந்து தேங்கியது. இறங்கி வந்தார் டாக்டர். முதலில் ஊசி, பிறகுதான் பேச்சு என்பது போல ஊசியை செருகினார். பிறகு பிரஷர் செக் செய்து கை கால்களை நீட்டி நேராக படுக்க வைத்து மார்பு சட்டை பகுதியை திறந்து அதில் ஏசியின் குளுமை வேகமாக பரவ வழி செய்தார். மீனா, ஜாக்கிரதையா பார்த்துக்கோ, ஒரு மணிக்கு ஒரு மாத்திரை கொடு.
ஏதாவதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணு. ஒன்று மட்டும் சொல்கிறேன், அடுத்த அட்டாக் வந்தா அந்த ஆண்டவன் வந்தாலும் உன் அப்பாவை காப்பாற்ற முடியாது. ஞாபகத்தில் வச்சுக்கோ. என் சாமர்த்தியம் அவ்வளவையும் காட்டி உன் அப்பா உயிரை கட்டி வச்சிருக்கேன். அதிர்ச்சிகரமாக ஏதாவது செஞ்சு அவரை பரலோகம் அனுப்பிடாத. வரட்டுமா? டாக்டர் நகர்ந்து கொண்டார். அமலாவும் மீனாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளும்போது யாரோ வரும் அரவம். திரும்பி பார்த்தபோது கல்யாண் வந்து கொண்டிருந்தான். நடையில் பதட்டம் தெரிந்தது. என்ன மீனா, டாக்டர் வந்துட்டு போறாரு, அப்பாவுக்கு இப்ப எப்படி இருக்கு? மீனா அவன் பதட்டத்தை நின்று நிதானமாய் ஏறிட்டாள். நான் கேட்குறேன், நீ என்னை நிதானமா பார்த்தா என்ன அர்த்தம்? அதை நான் உங்க யூகத்துக்காக விட்டுடுறேன் என்றபடி உடனடியாக அங்கிருந்து நகர்ந்தாள் மீனா. அமலா மட்டும் அங்கேயே நிற்கவும் கல்யாண் பார்வை அவள் மேல் சென்றது. என்ன நடந்துச்சு, நீயாவது சொல்லு அமலா. அமலா ஹார்ட் அட்டாக் வந்தது வரை மட்டும் கூறினாள். கடிதம் பற்றி எதுவும் கூறவில்லை. ஆமா, ஏன் மீனா ஒரு மாதிரி பேசுறா? அதை அவ தான் சொல்லணும். அமலாவும் விட்டால் போதும் என்று ஒதுங்க குழப்பம் கலையாமல் மீனாவின் அறையை நோக்கி நடந்தான் கல்யாண். மீனா படுக்கையில் குப்புறப்படுத்தபடி அழுது கொண்டிருந்தாள். மீனா ஏன் அழற? நெருங்கிச் சென்றவன் கரிசனமாக விசாரித்தான். முதல்ல வெளியே போங்க. ஏன் போக போறீங்களா இல்லையா? இப்ப மட்டுமா இல்லை எப்பவுமே வா? அது உங்க இஷ்டம். உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி நீயும் குழம்பி என்னையும் குழப்புற? நான் குழம்பல, உங்களையும் குழப்பல. நீங்க யாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். விஷயம் இவ்வளவுதான். கிளம்புறீங்களா? நான் கல்யாண். இதுக்கு மேல ஏன் வரையில தெரிஞ்சுக்க என்ன இருக்கு? என்ன இருக்கா? மீனா அவன் எதிரே அந்த கடிதத்தை நீட்டினாள். வாங்கி படித்தவனுக்கு முதலில் சற்று கலக்கமாக இருந்தது. பிறகு சிரிப்புதான் வந்தது. அவனை பார்த்தால் அகப்பட்டு கொண்டு திணறுகிறவன் மாதிரியே தெரியவில்லை. மீனாவுக்கே இது ஆச்சரியமாக இருந்தது. இதுக்கு என்ன சொல்றீங்க? இது பொய். இந்த சாம்சனை எனக்கு தெரியவே தெரியாதுங்கிறேன் நான். அப்ப இந்த லெட்டர் பொய்யா? எது மேல வேணாலும் சத்தியம் பண்ணி சொல்றேன், இது பொய். அப்பா நம்பிட்டாரே, அது அவர் கண்முழிச்சா தெரியும். மீனா உடனடியாக போய் குப்தா அருகே அமர்ந்து கொண்டாள். அவளின் எதிர்பார்ப்பு கல்யாணுக்கு சிரிப்பை தந்தது. அந்த கடிதம் பொய் என்று நிரூபிப்பதை விட முக்கிய விஷயம் அதை எழுதியது யார் என்று கண்டுபிடிப்பதுதான். யாராக இருக்கும்? கல்யாண் யோசிக்க ஆரம்பித்தான். இந்நேரம் அந்த கடிதம் குப்தா உயிரை வாங்கி இருக்கும். அந்த கல்யாண் பைய காதலுக்கு வேட்டு வச்சிருக்கோம், துரைராஜிடம் சொல்லிக் கொண்டிருந்தான் சாம்சன். ஒரு கடிதத்தை நீ இவ்வளவு தூரம் நம்புறது ஆச்சரியமா இருக்கு. இந்த மாதிரி எத்தனை விஷயங்களை பார்த்திருப்பான் அந்த குப்தா. அந்த குப்தாவுக்கும் இந்த குப்தாவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு துரைராஜ். அந்த குப்தா நெஞ்சழுத்தம் மிகுந்தவன். இவன் அப்படி இல்லை, உடஞ்சு ஒட்ட வைக்கப்பட்டவன். குப்தாவோட டாக்டரை சந்திச்சேன். அவனால சின்ன அதிர்ச்சியை கூட தாங்கிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் இப்போ இந்த அம்பை எரிஞ்சேன். உன் கணிப்புப்படி குப்தா செத்துட்டான்னே வச்சுப்போம். உன் திட்டம் எப்படி நிறைவேறும்? குப்தா சாகரதால உன் மகளுக்கு எப்படி வாழ்க்கை கிடைக்கும்? அந்த மீனா எப்படி வாழா வெட்டியாவா? பொறுத்திருந்து பார் துரைராஜ். இருவரும் பேசிக்கொள்ளும் சமயம் காலிங் பெல் குறுக்கிட்டது. கதவை திறந்தபோது சாம்சனுக்கே தூக்கி வாரி போட்டது. கையிலும் காலிலும் கட்டுடன் வாசலில் சோமன் நம்பியார். நிழலாய் வருவேன் அத்தியாயம் பதினெட்டை கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.